கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டு. பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். நாம் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளாகும்போது பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கும் பலனாக இருக்கிறது. நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ரோமர் பனிரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம். ரோமர் ஆறு ஆறில் வாசிக்கிறோம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யக்கூடாது. நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக இருப்பதற்கு உலக தோற்றத்துக்கு முன்பே நம்மை தேவன் கிறிஸ்துவுக்குள்ளே தெரிந்து கொண்டார். நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். நாம் பாவத்திற்கு அடிமைகளாய் இருக்கும்போது பாவத்தின் சம்பளம் மரணம். அது நம்மை மரணத்திற்கே வழிநடத்தும். நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். அது பரிசுத்தமானது. நம்முடைய சரீரமானது நாம் தேவனாலே பெற்றும் நம்மில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது. நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டோம். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடினால் நாம் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்? மார்க் ஆறு இருபதில் வாசிக்கிறோம். யோவான் நீதியும் பரிசுத்தம் உள்ளவனென்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடே அவன் சொல்லை கேட்டு வந்தான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பரிசுத்தமாக வாழ முடியாதபடி நம்மை தடுக்கிற பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டு விடுவோம். இயேசுவின் நாமத்தினாலும் அவருடைய இரத்தத்தினாலும் அவருடைய ஆவியினாலும் நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினொன்றில் வாசிக்கிறோம். பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். நம்முடைய பரிசுத்தமுள்ள கிரியைகளுக்கு அவர் நமக்கு கொடுக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது. அதன் முடிவோ நித்திய ஜீவன். ஆம் பிரியமானவர்களே, நாம் பரிசுத்தமாக வாழும்போது அதற்கு கிடைக்கும் பலன் நித்திய ஜீவனாக இருக்கிறது. ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.